வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் இன்று முதல் பல பகுதிகளில் மழையுடனான காலநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்களா விரிகுடா கடலில் தெற்கு அந்தமான் தீவுக்கு அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வானிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புக்குள் மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்த கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் எனவும் மீனவர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது எதிர்வரும் 11ஆம் தேதி அளவில் இலங்கை மற்றும் தமிழகத்தை அண்டிய தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன் தாக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 10ஆம் தேதியிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அடுத்த ஆண்டு நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான சரியான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அதன் செயலாளர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். வழமையாக புதிய வருடம் ஒன்று ஆரம்பமாகும் போது சுகாதார அமைச்சினால் குறித்த வருடத்திற்கான மருந்துகளுக்கான மதிப்பீட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொள்வனவுக்காக வேண்டுகோள் விடுக்கப்பட வேண்டும். எவ்வாறாயினும் கடந்த அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் கடந்த காலங்களில் சுகாதாரத்துறையின் அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டமையினால் தற்பொழுது மருந்து ஒழுங்குபடுத்தல், கொள்வனவு மற்றும் விநியோகம் ஆகிய செயல்பாடுகளில் பாரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மருத்துவ விநியோக பிரிவின் தரவுகளுக்கு அமைய அடுத்த ஆண்டில் பாரிய அளவில் மருந்து தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய நிலை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்சுலின், புற்றுநோய்க்கான மருந்துகள் மற்றும் சில உயிர்காப்பு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. எனவே அரசாங்கம் உரிய கொள்வனவு நடைமுறைகளை பின்பற்றி பாரிய பற்றாக்குறைகள் ஏற்படுவதனை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர் சங்கத்தின் கூட்டமைப்பின் செயலாளர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார். இதேவேளை நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் 300க்கும் அதிகமான மருத்துவர்களுக்கு முன்னதாக பற்றாக்குறை நிலவிய போதிலும் தற்பொழுது அது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகள் விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் பணிப்புரைக்கு அமைய எதிர்காலத்தில் அனைத்து அரிசி ஆலைகளின் தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதன்போது அனைத்து பிரதான அரிசி வகைகளுக்கான விலை கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டிருந்ததுடனும் குறித்த விலைக்கு ஏற்ப அரிசியை விற்பனை செய்யுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி ஒரு கிலோ நாட்டு அரிசி 230 ரூபாவுக்கும், வெள்ளை பச்சை அரிசி 220 ரூபாவுக்கும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசி 220 ரூபாவுக்கும், சம்பா அரிசியை 240 ரூபாவுக்கும், கீரி சம்பா அரிசியை 260 ரூபாவுக்கும் சில்லறை விலையில் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது தங்களது உற்பத்தியில் 25% அல்லது உற்பத்தியின் அளவுக்கு ஏற்ப அதில் ஒரு தொகையை சதோசவுக்கு வழங்குமாறும் ஜனாதிபதி கோரியிருந்தார். அதற்கு பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்திருந்தனர். அதன்படி அரிசி ஆலைகளில் நாளாந்தம் உற்பத்தி செய்யப்படும் மொத்த அரிசியின் அளவு, தற்போதைய கையிருப்பு மற்றும் சந்தைக்கு வெளியிடப்படும் அரிசியின் கொள்வனவு என்பன தொடர்பில் அறிக்கை பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குறுகிய காலத்தில் 8500 மில்லியன் டாலர் சுற்றுலா வருமானத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுற்றுலா வலயங்களில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் சுற்றுலா விடுதிகளின் உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல்களை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளீன் sri lanka என்ற பெயரில் இலங்கையை மாற்றியமைக்கும் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று பெயரிடப்பட்டுள்ளதுடனும் அதன் பணிகள் தற்பொழுது ஆரம்ப கட்டத்தில் உள்ளன. குறுகிய காலத்தில் 40 லட்சம் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைத்து அதனூடாக 8500 மில்லியன் அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே 2025 ஆண்டு வணிக ரீதியில் சுற்றுலாத்துறைக்கு ஒரு முக்கிய ஆண்டாகும். சுற்றுலா பயணிகளின் வருகையை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் சுற்றுலா வலயங்களின் சுகாதார தேவை தொடர்பில் அரசாங்கம் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதுடனும் அதற்கு தனியார் துறையின் பங்களிப்பையும் எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி அரசாங்கம் நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த வருடம் இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த பிறகு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்க செய்வது முக்கியமானது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போதைய அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு 3 வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். புதிய அரசியலமைப்பு மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரேயே கொண்டு வரப்படும். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறைமை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரையில் எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்பொழுது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட உள்ள அரிசி அடுத்த வாரம் நாட்டுக்கு கொண்டு வரப்படும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது. இதன்படி 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. குறித்த அரிசி தொகை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக நுகர்வோருக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் அரிசியை 4 மணித்தியாலங்களுக்குள் துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபருக்கு கடிதம் ஒன்றின் ஊடாக எதிர்காலத்தில் அறிவிக்க உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட பின்னணி மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான தகவல்களை அறிந்து கொள்வதன் இதன் முக்கிய நோக்கமாகும். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சிரியாவின் தலைநகர் டமாஸ்கவில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளன. மக்களின் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை அடுத்து அந்த நாட்டு ஜனாதிபதி விமானத்தின் ஊடாக வெளிநாடு ஒன்றிற்கு புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சிரியாவில் உள்ள அரச மற்றும் பொது நிர்வாகங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படும் வரையில் முன்னாள் பிரதமரின் கண்காணிப்பில் இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிரிய மக்களால் தெரிவு செய்யப்படும் தலைமைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக முன்னாள் பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆவா குழுவின் தலைவர் என சந்தேகிக்கப்பட்டு கனடாவில் கைது செய்யப்பட்டுள்ள பிரசன்னா நல்லலிங்கத்தை பிரான்சுக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் மற்றும் கனடாவின் அறிவுறுத்தலுக்கு அமைய அவருக்கு எதிராக சர்வதேச காவல்துறை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர் 2022 ஆண்டு செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக பிரான்சுக்கு மாற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் அவர் கனேடிய காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் டொரண்டோவில் கைதான குறித்த நபர் செய்த கொலை தொடர்பான விசாரணைகள் அடுத்த வருடம் மே மாதம் வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியை சீர்குலைக்க வேண்டுமென்ற நோக்கம் கொண்டவர்கள் அதற்கு விசிகாவை ஒரு கருவியாக பயன்படுத்த முயற்சிப்பதாக திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் போட்டியளித்த அவர் ஆதவ் அர்ஜுனாவின் அண்மைக்கால செயல்பாடுகள் கட்சி நலனுக்கு எதிராக இருப்பதாக நிர்வாகிகள் கூறுவதனால் விரைவில் அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே 2 குழந்தைகளுடன் நித்யா என்ற பெண் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மாளிகைமேடு கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியினரான அன்பழகன் நித்யா இடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் 5 வயது மகன் 2 வயது மகளுடன் நித்யா கிணற்றில் குதித்ததாக கூறப்படுகின்றது. அவர்களின் உடல்களை மீட்ட போலீசார் பெண்ணின் கணவன் அன்பழகனை கைது செய்து விசாரித்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னை தண்டையார்பேட்டையில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் பெயர் பலகை மற்றும் கொடி கம்பத்தை அகற்ற வந்த காவல்துறையினருக்கும் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் பெயர் பலகை கொடி கம்பம் நடுவதற்கு மாநகராட்சியிடம் அனுமதி பெற்று வருமாறு போலீசார் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதேபோன்று சென்னை சேத்துப்பட்டு பூபதி நகர் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கொடியேற்ற முயன்ற போது காவல்துறையினர் மாநகராட்சி அனுமதியின்றி கொடியேற்றக்கூடாது என தொண்டர்களை தடுத்து நிறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.